வேற லெவல்ல இருக்குது ப்ரோ படம். விஜய் படத்துல அது இதான் ப்ரோ மாஸ் படமே நான் சொல்றேன். என்ன ப்ரோ நீ மைக்கை விட்டு உள்ள போய் பாரு.
செம்மையா இருக்கா ப்ரோ?
வேஸ்டா வேஸ்டா என்னங்க ப்ரோ, நீ வேற போ ப்ரோ.
த்ரிஷா தான் வந்து கொளுத்தி விட்டுச்சு, தாட்டு கொளுத்தி விட்டுச்சு, எல்லாம் ஆடுறாங்க டான்ஸ்.
வேற மாதிரி நான் வேற மாதிரி நான் வேற மாதிரி பாருங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு படம்.
Venkat Prabhu வில்லன் ஒரு படம் வரப்போகுது, அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
தரமா இருக்கு ப்ரோ, எல்லாமே அல்டிமேட் ஜி, சூப்பரா இருக்கு.
வேற லெவல் தெளிவா. த்ரிஷா டான்ஸ் நல்லா இருந்தா, த்ரிஷா டான்ஸ்
நல்லா இருக்கு. ரெண்டு விதமான தளபதியை பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
வேற மாதிரி வேற மாதிரி அந்த மாதிரி படம் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
எந்த மாதிரி? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நல்ல படம், நல்ல நல்லா இருக்கு.
ப்ரோ படம் வேற லெவல்.
எப்படி போச்சுன்னே தெரியல, செமையா இருக்கு. ஓகே, ஆனா தளபதி தான் மாஸ்.
படம் எப்படி இருக்கு bro?
Super bro, super bro.
Yuvan மியூசிக்லாம்
எல்லாமே சூப்பர் ப்ரோ. எல்லாமே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு யாரும் சொல்லக்கூடாது வெளியே.
நல்லா கிழிச்சுட்டா போல. படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
வேற லெவல்.
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
Super super.
சமைச்சு படம், சமைச்சு படம்.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கா? வேற மாதிரி இருக்கு ப்ரோ, வேற லெவல்ல இருக்குது ப்ரோ படம்.
எந்த லெவல்ல?
Bro high level bro. Vijay படத்துல அது இதான் ப்ரோ மாஸ் படமே நான் சொல்றேன் ப்ரோ. சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, வேஸ்டா ப்ரோ. என்ன ப்ரோ நீ மைக்கை விட்டு உள்ள போய் பாரு.
செம்மையா இருக்கா ப்ரோ?
வேஸ்டா வேஸ்டா என்னங்க ப்ரோ, நீ வேற போ ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் வேற லெவல் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ, சூப்பர்.
விசிலோட வந்திருக்கீங்க. விசில் அடிச்சிட்டே சொல்லுங்க bro. வேற லெவல். ஓ, விசில் அடி ப்ரோ. விசில் அடி என்னோட.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
விஜய் எப்படி பிஜிஎம் எப்படி?
விஜய் தான் படத்துலயே, விஜய் மட்டும்தான் இருக்காரு எல்லா இடத்துலயும். விஜய் தான், விஜய் மட்டும்தான் இருக்காரு எல்லா இடத்துலயும்.
நிறைய இருக்கு.
எஸ்கே வராரு அவ்வளவுதான், மத்தபடி எல்லாருமே ஏஐ தான். விஜயகாந்த் அவர் வந்து வெறும் மூஞ்சி மட்டும் தான் ஸ்கிரீன்ல இருக்க மாதிரி காட்டிருக்காரு ஏஐ. மத்தபடி எல்லா இடத்துலயும் விஜய் தான், எல்லா இடமும் விஜய் தான், லாஸ்ட் வரைக்கும் விஜய் தான். மியூசிக் கொஞ்சம் கம்மி தான்.
டிஏஜிங் எப்படி ஒர்க் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நம்ம 3 ஹவர் எப்படி போகுதுன்னே தெரியல, ஜாலியா போகுது.
நல்லா இருக்கு ப்ரோ படம்.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் நிறைய பேர்
இருக்கு, அது சஸ்பென்ஸ் சொல்ல வேணாம், பார்க்க சொல்லிட்டாங்களா?
நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம் ப்ரோ.
நல்லா இருக்கா ப்ரோ?
நிஜமா பாருங்க, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
நிறைய பேர் நடிச்சிருக்காங்கன்னாங்க.
ஆமாம் ப்ரோ, தோனி வராரு, சிவகார்த்திகேயன் வராரு, நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக பார்க்கலாம்.
மியூசிக்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு?
ப்ரோ ஸ்டார்டிங்கில் பார்க்க நல்லா இல்லை, பாட்டில் பார்க்க கிளியுது ப்ரோ. யுவன் சார் சூப்பராக போட்டிருக்காரு. யுவன்னா யுவன் தான் கிழிச்சிட்டாரு.
விஜயகாந்த் ஏஐன்றாங்க.
என்ன ப்ரோ, ஸ்டார்டிங்கே விஜயகாந்த் தான் ப்ரோ, அவர் தான் காட்டுறாங்களே, சூப்பராக இருக்கு ப்ரோ.
த்ரிஷா டான்ஸ் எப்படி இருக்கு?
ப்ரோ? த்ரிஷா தான் வந்து கொளுத்தி விட்டுச்சு, தேட்ரு கொளுத்தி விட்டுச்சு, எல்லாம் ஆடுறாங்க டான்ஸ்.
ப்ரோ மஜா ப்ரோ, படம் சூப்பராக இருந்தது. விஎஃப்எக்லாம் நல்லா இருந்தது. டோனிலாம் காமிச்சாங்க, டோனி, சிவகார்த்திகேயன், த்ரிஷா எல்லாம் சூப்பராக இருந்தது. த்ரிஷா தான் பங்கம் ப்ரோ, செமையா. எந்த மாதிரினா சொல்லக்கூடாது, அது நல்லா இருக்கு. வேணாம் வேணாம்.
தலைவா எப்படி இருக்கு படம்?
வேற மாதிரி ப்ரோ. ப்ரோ வேற மாதிரி, வேற மாதிரி ப்ரோ, பேச முடியல ப்ரோ.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
வேற மாதிரி நான் வேற மாதிரி நான் வேற மாதிரி பாருங்க பாருங்க, கேமி எதுவுமே சொல்லாத, எல்லாருமே பாருங்க, வேற லெவல்ல இருக்கு படம். வேற லெவல்.
படம் எப்படி இருக்கு?
செமையா இருக்கு ப்ரோ, வேற லெவல்.
நிறைய கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு, நிறைய கேமியோ எல்லாம் இருக்கு. எல்லாமே வேற. நீங்க போய் தேடல பாருங்க.
சொல்லிட்டாங்க சிவகார்த்திகேயன் வராரு.
வராரு சொல்லிட்டாங்களா? ஸ்பாயிலர்ஸ் நான் பண்ணல, செமையா இருக்கு.
டோனிக்கு ஒரு பிஜிஎம் போட்டான் தெரியுமா? அப்படியே புல்லரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு தலைவா.
எப்படி எப்படி?
டோனிக்கு ஒரு பிஜிஎம் போட்டுருக்க, போய் பாருங்க படத்துல.
ஒரு நிமிஷம் கூட லேக் ஆகல, செம்ம த்ரில்லர்.
3 ஹவர் மஜாவா போச்சா?
சூப்பரா போச்சு ப்ரோ, பக்காவா இருக்கு.
நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 கண்டிப்பா 9 கொடுப்போம் ப்ரோ.
வேற லெவலா இருந்துச்சு ப்ரோ. வெங்கட் பிரபுவோட ஹீரோ படம் இது. வில்லனுக்காக வெயிட் பண்ணிருக்கிறோம். Venkat Prabhu வில்லன் ஒரு படம் வரப்போகுது, அதுக்கு வெயிட் பண்ணிருக்கிறோம்.
அதுல லீடு விட்டுருக்காங்களா?
எஸ், அது போய் பாருங்க.
பாருங்களா? சரி, ஏதாவது கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, நிறைய இருக்கு, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. இந்த படத்துல தான் இருக்குல்லே நிறைய ட்விஸ்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் படத்துலயே.
பிரசாந்த் கேரக்டர்,
எல்லா கேரக்டரும் நல்லா இருக்கு ப்ரோ, எல்லா கேரக்டரும் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் பயங்கரமா இருந்துச்சு.
பயங்கரமா இருக்கா? நிஜமா நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
கெஸ்ட் அப்பியரன்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
எப்படி ஒர்க் ஆயிருக்கு எல்லாம்?
அதெல்லாம் செம்ம வைபா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல பார்க்கணும். பயங்கர வைபா இருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. I hopefully.
Prashanth character, Prabhudeva character எல்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு படத்துல? நிறைய
பிரசாந்த் சாரோட கேரக்டர் வந்து எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது. Because வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கான ஒரு இது அவர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மியூசிக் ஏன்னா ரொம்ப troll பண்ணாங்க மியூசிக்கை.
அப்படியெல்லாம் கிடையாது, மியூசிக் ரொம்பவே நல்லா இருக்கு. யுவன் சாரோட மியூசிக்மே அதுல ஒரு பெரிய ப்ளே பண்ணிருக்கு. ஸோ வைப் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் இருக்கு. நம்ம வந்து தளபதியை சாரா பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
10க்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 10.
10க்கு 10 தான் சத்தியமாவா? 100 கோடி 1000 கோடி எல்லாமே.
எல்லாமே தாங்க.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ.
சூப்பரா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா?
எக்ஸெப்ட் பண்ண பயங்கரமாக இருக்கு.
அதாவது சிவகார்த்திகேயனை கம்மி அப்படின்றாங்க.
செம்மையாக இருக்குது. வர சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே இருக்குது. ஃபேமிலி நல்ல என்டர்டெய்னிங் படம், எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம்.
யுவன் மியூசிக் ஸ்டார்டிங்ல troll பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்க படமா பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இது பார்க்க சொல்ல அப்பதான் தெரியும். பக்காவா இருக்குது.
ஃபுல்ஃபில்லா?
செம்ம ஃபுல்ஃபில்.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க 10க்கு?
1000 ப்ரோ.
1000.
சூப்பரா இருக்கு படம், செம்ம ஃபாஸ்டா போகுது, நல்லா இருந்தது. எதிர்பார்த்ததோட சூப்பரா இருக்கு படம்.
விஜயகாந்த் சார் எப்படி காமிச்சிருக்காங்க?
ஃபர்ஸ்ட் சீனே அதுதான் ஜி, நல்லா இருந்தது படம்.
எஸ்கே வந்திருக்காங்க, சிஎஸ்கே ஜெர்சி இல்லன்றாங்க.
ஆமா, லாஸ்ட் ஃபைனல் அதுதான், மேட்ச்ல தான் அதுதான் போகுது.
இல்லைங்களா? தலை சார்,
தலை லாஸ்ட் அந்த டைலாக் தலை தான்.
என்ன டைலாக்னு சொல்லுங்க.
தலைன்ற டைலாக் தான், வேற என்ன இருக்கு?
அவரே அதை சொல்லியிருக்காரு.
விஜய் சொல்லியிருக்காரு.
அஜித் சாரோட வாய்ஸ் வந்திருக்கா?
ஆமா, மியூசிக் போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
சூப்பர் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா ப்ரோ? ஐயா சூப்பரா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ட்ரோல் பண்ணலையா நீ ப்ரோ? படம் எப்படி இருக்கு? படம் படம் படம்.
இப்படி.